கர்த்தாவே, வடக்கையும் தெற்கையும் நீர் உண்டாக்கினீர். தாபோரும் எர்மோனும் உம்முடைய நாமம் விளங்க கெம்பீரிக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்து ஐந்தாம் வசனம். அவன் பிரதி உத்தரமாக, அவர் பாவியென்று எனக்கு தெரியாது, நான் குருடனாயிருந்தேன், இப்பொழுது காண்கிறேன், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கிரியைகளின் மூலமாக அறிந்து கொள்வது என்பதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த நற்செய்தியை ஜனங்களுக்கு பிரசங்கித்து அவர்களை அற்புதமாக குணமாக்கி வரும் சந்தர்ப்பத்தில் ஒரு பிறவி குருடன் இயேசுவினிடத்தில் வந்தான். அப்பொழுது இயேசுவின் சீசர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாக பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதி உத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்றார். ஆண்டவர் இயேசு அந்த குருடனுக்கு அற்புதம் செய்தார். குருடனுக்கு பார்வை கிடைத்தது. இயேசு சேறை உண்டாக்கி அவன் கண்களை திறந்த நாள் ஒரு ஓய்வு நாளாக இருந்தது. அப்பொழுது பரிசேயரில் சிலர், இந்த மனுஷன் ஓய்வு நாளை கை கொள்ளாதபடியினால் இவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல என்றார்கள். வேறு சிலர், பாவியாயிருக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட அற்புதங்களை எப்படி செய்வான் என்றார்கள். இவ்விதமாக அவர்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று. மறுபடியும் அவர்கள் குருடனை நோக்கி, உன் கண்களை திறந்தானே, அவனை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய் என்றார்கள். அதற்கு அவன், அவர் ஒரு தீர்க்கதரிசி என்றான். மறுபடியும் அந்த குருடனாயிருந்து பார்வை அடைந்தவனிடத்தில் பரிசேயர்கள் கேட்டபோது அவன் பிரதியுத்தரமாக, அவர் பாவி என்று எனக்கு தெரியாது, நான் குருடனாக இருந்தேன், இப்பொழுது நான் காண்கிறேன், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றான். அதாவது, எனக்கு இயேசுவை பற்றி அதிகமாக எதுவும் தெரியாது, ஆனால் அவருடைய கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்பதாக. இயேசுவின் வல்லமை எனக்கு தெரியும், இயேசுவை நான் வாழ்க்கையில் அனுபவித்து இருக்கிறேன் என்கிறான்.
இயேசு அசாத்தியமானவைகளை செய்ய வல்லவர் என்பதைத்தான் அவன் நான் குருடனாக இருந்தேன், இப்போது நான் காண்கிறேன் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் அதிகமாகவே அறிந்திருக்கிறோம். நமக்கு இயேசுவின் தொடுதலையும் அவர் நமக்கு செய்திருக்கும் கிரியைகளையும் நாம் உணர்ந்திருக்கிறோமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகராக பரிகார பலியாக மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை விசுவாசிக்கும் போது நம்முடைய ஆத்துமாவில் அந்த உணர்வையும் விடுதலையும் நாம் அனுபவித்து இருக்கும்போதுதான் இயேசு தேவனுடைய குமாரன் என்று நம்மால் அறிக்கை செய்ய முடியும். நாமும் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக்கி தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக, சாட்சியாக இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரே, உம்முடைய அற்புதமான கிரியைகளை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிக்கும்படியாகவும் உமக்கு சாட்சிகளாக நிற்கும்படியாகவும் கிருபை தாரும், பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.